நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளராக உங்கள் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். நம்முடைய சின்னம் என்ன? தலை மேல வச்சிருக்கீங்க, கை முழுக்க வச்சிருக்கீங்க. உங்களுக்கு புதுசா அறிமுகப்படுத்த வேணாம். பானை சின்னம், பானை சின்னம். உங்களுடைய மேலான வாக்குகளை எல்லாம் பானை சின்னத்துக்கு அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த சின்னம் நமக்கு சாதாரணமா கிடைச்சுதா? modi கொடுத்தாரா? எல்லாருக்கும் கேட்டதும் தூக்கி தூக்கி கொடுத்தாங்க. அவங்க கேட்ட சின்னம்லாம் கொடுத்தாங்க. ஆனா நம்ம கேட்ட போது அந்த தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை அவ்வளவு எளிதாக ஒதுக்கி கொடுக்கல. நம்ம தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் போராடி வாதாடி தான் இந்த சின்னத்தை பெற முடிந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, நமக்கு இன்னும் தேர்தல் அங்கீகாரம் கிடைக்கல. தேர்தல் அங்கீகாரம் கிடைக்கணும்னா 2 இடத்துல எம்பி தொகுதியில ஜெயிச்சாகணும். அதனாலதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கேட்டதும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு நிரந்தரமான சின்னம் வேணும், உங்களுக்கு தேர்தல் அங்கீகாரம் வேண்டும், எனவே 2 தொகுதியிலும் நீங்க உங்க சொந்த சின்னத்துல போய் போட்டியிட்டு ஜெயித்து விட்டு வாருங்கள் என்று வாழ்த்தி நம்மை அனுப்பி இருக்கின்றார். நம்முடைய கட்சிக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு நிரந்தரமான சின்னம், இந்த பானை சின்னம் நிரந்தரமாக நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தேர்தல் அங்கீகாரம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா நீங்கள் அளிக்க வேண்டிய வாக்கு பானை சின்னத்துக்கு. ஒரு ஓட்டு கூட தப்பக்கூடாது, தவறக்கூடாது. அந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல ஓட்டு போடுற அன்னைக்கு நீங்க போய் பார்க்கும் போது 6வது இடத்துல பானை சின்னம் இருக்கும். எத்தனாவது இடத்துல? 6வது இடத்துல இருக்கும். நீங்க எல்லாம் சொல்லணும், படித்த பிள்ளைங்க மற்றவங்க உங்க அம்மா கிட்டெல்லாம் நீங்க சொல்லி அனுப்பணும். 6வது இடத்துல இருக்கும். போய் தேடிக்கிட்டு இருக்கோம்னா 6வது இடத்துல இருக்கும். பானை சின்னத்துக்கு முன்னால இருக்கிற பொத்தானை அழுத்தி நீங்க வாக்கு போட வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அந்த சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் போடுகிற வாக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நிரந்தரமான ஒரு சின்னத்தை கொண்டு வர போகிற வாக்கு, இந்த கட்சிக்கு ஒரு தேர்தல் அங்கீகாரத்தை கொடுக்க போகிற வாக்கு. 100 வருஷத்துல தேர்தல் அங்கீகாரம் பெற்ற கட்சி இந்த மக்களுக்காக யாருமே கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க, எத்தனையோ கட்சிகள் இருந்தது, யாரும் அங்கீகாரம் பெறவில்லை. நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் காலத்திலேயும் நாம் அங்கீகாரம் பெறவில்லை என்றால் வேற எப்பயும் பெற முடியாது. அதனாலதான் நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்கள் நம்மை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்திருக்கிறார். 2 தொகுதியிலையும் வைச்சிட்டு வாங்க சிறுத்தைகளை என்று அனுப்பி இருக்கின்றார். எனவே தாய்மார்களே, நீங்க மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்க. இங்க இருக்கிற இளைஞர்களே, நீங்கள் எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள். இந்த தேர்தல் நாம் அங்கீகாரம் பெறக்கூடிய தேர்தல். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்று நிரந்தரமாக ஒரு சின்னத்தை பெறக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் நாம் ஒரு மகத்தான வெற்றியை பெற வேண்டும். நீங்க வாக்குப்பதிவு நாளில் இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம்.
நம்முடைய சகோதரிகளுடைய சின்னம், நம்முடைய தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய பெரியவர்களுடைய சின்னம், இளைஞர்களே உங்களுடைய சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. பானை சின்னம் 6வது இடத்துல இருக்கிற சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.